ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தலைப்புகள் என்ற வகையில் அலகினுடைய அத்தனை அலகுகளையும் உங்களுக்காக இந்த தேர்வுக்குள் வழங்குவது, அதனை ஒவ்வொரு தலைப்பையும் நீங்கள் மீள்பார்வை செய்து அறிந்து கொள்ளும் வகையிலே காணொளிகள் வடிவமைக்கப்படுகிறது. எனவே காணொளியை நம்மோடு இணைந்திருங்கள், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். இனவெழுத்துக்கள் அறிதல். மனிதர்களைப் போலவுதான் எழுத்துகளும் நட்பும் இனமும் அவற்றில் உண்டு. இங் என்னும் எழுத்துக்கு பின்னால் கா என்ற இணை எழுத்து தான் வரும். சிங்கம், தங்கை. அதேபோல் இஞ்ச் என்ற எழுத்துக்கு பின் சா என்ற எழுத்து வரும். மஞ்சள், அஞ்சாதே. அதாவது அந்த மெல்லின மெய்யெழுத்து அடுத்து வல்லின இணை எழுத்து வரும். பண்டம், பந்தல், கம்பன், தென்றல். சரி, இணை எழுத்துக்கள் எவ்வாறு தோன்றுகின்றன? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், இவை இரண்டிலும் ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். எவை எவை? ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள். வல்லினத்திற்கு மெல்லினம். மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். அதற்கு தான் எடுத்துக்காட்டு நம்ம மேலே பார்த்தோம். திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இப்போ தென்றல் இன்னுங்கிற நமக்கு மெல்லின எழுத்து, அதனை அடுத்து ரகரம், அது வல்லின ரகரம் வருகிறது. இப்படி தான் வந்து மெல்லின மெய்யெழுத்துக்கு அடுத்து வல்லின எழுத்து, அதனை அடுத்து உள்ள எழுத்து இணை எழுத்தாக வருவதை நாம் காண்கிறோம். இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாக கருதப்படுகிறது. உயிர் எழுத்துக்களில் வந்து குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்களில் வந்து குறில் எழுத்து இல்லாத ஐக்கு ஈ இணை எழுத்தாகவும், அதேபோல் ஔ என்னும் எழுத்துக்கு உ இணை எழுத்தாகவும் கொள்ளப்படுகிறது. சொல்லில் உயிரெழுத்துக்கள் சேர்ந்து வருவதில்லை. அளபெடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் சேர்ந்து வரும். ஓ ஓதல், து உம், தழி ஈ அளபெடையில் இவ்வாறு வரும். ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து கிடையாது.
இது சார்ந்த வினாக்கள் எவ்வாறு கேட்கப்பட்டிருக்கிறது? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? மஞ்சள், வந்தான், கண்ணில், தம்பி. இப்போ மேலே சொன்ன எடுத்துக்காட்டை வச்சு நம்ம பார்த்தோம்னாக்கா மெல்லின மெய்யெழுத்துக்கு அடுத்து வல்லின எழுத்து வரணும். அப்படி வராத ஒரு சொல் கண்ணில். அதான் இங்கே விடையாக கொள்ள வேண்டும். தவறான சொல்லை வட்டமிடுக. இதுவும் அதே தான். கண்டான், வென்றான், நண்டு, வண்டு இவற்றிலும் அந்த அதாவது எழுத்துப்பிழை இதில் இருக்கிறது. கண்டான், நண்டு, வண்டு, ஞங்கன நமனா அந்த மெல்லினத்துக்கு அடுத்து வரக்கூடிய வல்லினம் இருக்கா அப்படின்னாக்கா அதில் வந்து இடையின ராணா பொருந்தி இருக்கிறது, வென்றான். அப்போ அது தவறான எழுத்தாக நாம் சொல்லுகிறோம். இந்த இது வந்து புதிய பகுதி நமக்கு இந்த T N P S C புதிய பாடத்திட்டத்தில் இந்த இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இவை எல்லாமே தமிழ் தகுதி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்கள் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு வினா இப்பகுதியிலிருந்து கூட கேட்கப்படலாம். வாழ்த்துக்கள்.